இந்த பணத்தை செலவழிக்கிற விதத்தை வச்சு மக்களை சில வகையா பிரிக்கலாம்.
அது என்னெல்லாம் அப்படிங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன்.
அதுல நீங்க எந்த வகை அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல முதல் வகையானவருக்கு பாத்தீங்கன்னா புருஷனாவோ பொண்டாட்டியாவோ இருக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா இவரு அவர்கிட்ட இருக்கிற இந்த பணத்தை பார்த்து மட்டும்தான் சந்தோஷப்படுவாரே தவிர பணத்தை செலவு பண்ணி சந்தோஷப்படணும்னு நினைக்கவும் மாட்டாரு. கூட இருக்கிறவங்கள செலவும் பண்ண விட மாட்டாரு. அதே மாதிரி என்னதான் இவர் கூட வாழ்றது கொஞ்சம் கஷ்டமாவே இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்துக்கு திடீர்னு ஒரு பண கஷ்டம் வந்துச்சுன்னா குடும்பத்தில் இருக்கிற யாரும் வெளியில போய் கடன் வாங்கணும்னு அவசியம் இருக்காது. ஏன்னா இவரு ஏற்கனவே பணத்தை திறமையா கையாண்டு பணத்தை சேமிச்சு வச்சிருப்பார். அதனால இந்த வகையான மக்களுக்கு சேமிப்பவர்னு நாம பேர் வச்சுக்கலாம். அடுத்து ரெண்டாவது வகையானவர் கூட நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு செம ஜாலி தான். ஏன்னா இவர் எவ்வளவு சம்பாதிக்காரோ அவ்வளவு காசையும் தேவையோ தேவையில்லையோ சந்தோஷத்துக்காக நல்ல செலவு பண்ணுவார். ஆனா பணத்தை மட்டும் இந்த மனுஷன் சேமிக்கவே மாட்டார். அதனால என்ன நடக்கும், திடீர்னு குடும்பத்துல கஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா அவர்கிட்ட அந்த கஷ்டத்தை சமாளிக்கிறதுக்கு பணமே இருக்காது. அதனால இவர் கடனாளி ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஒருத்தன் தான் கிட்ட இருக்கிற பணத்தை தாராளமா செலவு பண்ணனாம்னா அவன் தாராளமா செலவு பண்ணும்போது அவனையே சுத்தி சுத்தி கண்டிப்பா நிறைய பேர் வருவாங்க. அதே இது அவனுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது கண்டிப்பா அவனை சுத்தி இருந்த எல்லாரும் அதிகபட்சமா யாருக்கிட்டையாச்சும் கடன் தான் வாங்கி கொடுப்பாங்க. இந்த வகையான மக்களுக்கு செலவாளி இல்ல ஓட்டக்கைன்னு பெயர் வச்சுக்கலாம். அடுத்து மூணாவது வகையான நபர் கூட நீங்க இருந்தீங்கன்னா உங்களை அவர் தேவையில்லாத செலவுகளை பண்ண விடாம தேவையான செலவுகளை மட்டும் பண்ண வச்சு மிச்ச பணத்தை பேங்க்ல சேவிங் அக்கவுண்ட்ல சேர்த்து வைக்க விடாம எங்கேயாவது முதலீடு, அதாவது இன்வெஸ்ட் பண்ணுவாரு. அதே மாதிரி இந்த மாதிரியான நபர்கள் கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா அவங்க முதலீடா போட்ட பணம் நஷ்டம் ஆயிட்டுன்னா முதலுக்கே நட்டம், அதாவது உள்ளதும் போச்சுடா நொல்லக்கணான்னு ஆயிரும். இந்த வகையானவருக்கு நாம முதலீட்டாளர், அதாவது இன்வெஸ்டர்னு பெயர் வச்சுக்கலாம். அடுத்து நாலாவது வகையான நபர் கூட நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு குறுகிய காலத்துக்கு செம்ம ஜாலி தான். ஏன்னா இவர் வேலைக்கே போகலனாலும் சரி, நீங்க எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம கடனை வாங்கி உங்களை சந்தோஷப்படுத்திடுவார். ஆனா இந்த குறுகிய காலம் முடிஞ்சதும் உங்களை வேற ஊருக்கு கூட்டிட்டு போயிருவார். ஏன்னா நீங்க வாழ்ந்த ஊர்ல எல்லாருக்கிட்டையும் கடனை வாங்கி முடிச்சிருப்பார். இவருக்கு பெயர் கடன் வாங்குபவர் அப்படின்னு நாம வச்சுக்கலாம். அடுத்து அஞ்சாவதா இருக்கிற நபர் பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா சம்பாதிப்பார். அதே மாதிரி தேவைக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவார், தேவையில்லாத செலவு எதையுமே பண்ண மாட்டார். அதே மாதிரி அவர் சம்பாதிக்கிற காசுல அவர் செலவு போக மிச்ச காசெல்லாம் நல்லா சூப்பரா சேர்த்து வைப்பார். அதே மாதிரி அவர்கிட்ட யார் காசு கேட்டாலும் என்கிட்ட துட்டே இல்லப்பா அப்படின்னு நம்புற மாதிரி சூப்பரா சொல்லிடுவார். ஆனா யாராவது கொஞ்சம் ஆசையை காட்டி எப்பா ஒரு லட்சம் ரூபா கொடுப்பா, உனக்கு மாசம் மாசம் ஐயாயிரம் ரூபாய் வட்டி வாங்கி தரேன்னு சொன்னா போதும், தான் கொடுக்கிற ஒரு லட்சம் ரூபாய மறந்து அவருக்கு நாளைக்கு கிடைக்க போற ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு பணத்தை கொடுத்து ஏமாந்து போயிடுவார். அதுவும் ஒரு தடவை மட்டும் ஏமாற மாட்டாரு, ஏமாந்த ஆளுகிட்டயே திரும்ப திரும்ப ஏமாறுவார். இதுல காமெடி என்ன தெரியுமா, இந்த மாதிரி பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு அவன் எனக்கு ஒரு லட்சம் தரணும், இவன் எனக்கு ஒரு லட்சம் தரணும்னு தெருமுக்குல நின்னு ஆவலாதி வேற பேசிட்டு இருப்பாங்க. ஆனா மறுபடி ஒருத்தன் அண்ணே மாசம் மாசம் ஏழாயிரம் ரூபாய் தாரேன்னு சொன்னா போதும், மறுபடியும் துட்டை கொடுத்து ஏமாந்துருவாங்க. இந்த வகையான மக்களுக்கு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஏமாளி தான் பேர் வைக்க முடியும், வேற வழியே இல்ல.